இவருக்கு வணக்கம். முருங்கைக்கீரை பாருங்க, ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கோம். ஓகேங்களா? இது நல்லா கழுவியாச்சு. இப்போ மண்பானையில் போட்டு வேக வச்சு தண்ணி வடிகட்டிட்டு சூப்பராக ஒரு பெட்டல் செஞ்சிடலாம். ஓகேங்களா? அருமையான கீரை. அது ஊருக்கு போயிருந்தேன், ஊர்லேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த கீரை வந்து நல்லா வேக வச்சு தண்ணி வடிகட்டிட்டு சூப்பராக பெட்டிலாம் அன்றைக்கி. ஓகேங்களா? வேணால் கூட வேக வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்பானையில் தான் வேக வைக்கிறேன். குக்கரில் ஒரு விசில் விட்டு வேக வச்சா போதும். நான் மண்பானையில் தான் வேக வைக்க போகிறேங்க. இப்போ பாருங்க, தண்ணி ஊற்றியாச்சு, மண்பானை வச்சுருக்கோம், கீரையும் போட்டாச்சு. அப்படியே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வந்தால் போதுங்க. இப்போ வந்து க்ளீனாக மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டாச்சுங்க. அப்படியே வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா அதுக்குள்ளே வேகிறதுக்குள்ளே மசாலா ரெடி பண்ணிடலாம். ஓகேங்களா? 5 நிமிஷம் வந்தாச்சுங்க. முருங்கைக்கீரை அருமையாக வெந்துருச்சு கீரை. இப்போ தண்ணி வடிக்கிட்டு சூப்பராக பிரட்டிடலாங்க. நீங்கள் பருப்பு போட்டு கூட செய்யலாம், அப்படியே கூட செய்யலாம், தேங்காய் போட்டு செய்யலாம், வேர்க்கடலை போட்டு செய்யலாம். அப்படி பல விதமான ரெசிபியோடு நீங்கள் செய்யும்போது அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் போட்டு தான் செய்ய போகிறோம், வேர்க்கடலை போடலை. தண்ணி எடுத்து தண்ணி வடிகட்டலாம் இப்போ. ஓகேங்களா? தண்ணி வடிகட்டிடலாங்க. முருங்கீரை வந்து நல்லா மண்பானையில் போட்டு வேக வச்சு தண்ணி வடிகட்டியாச்சுங்க. நீங்கள் தண்ணி வந்து வடிகட்டாமல் அப்படியே செய்கிற மாதிரி இருந்தால் செய்யலாம், உங்கள் விருப்பம் தான். ஓகேங்களா? இதுக்கு வந்து தேவையான பொருள் பாருங்கள். நறுக்கிய பூண்டு ஒரு அரை மூடி, தேங்காய் நல்லா சூப்பராக துருவி பொடிசாக துருவி வச்சுருக்கோம். தேவையான உப்பு, கருவேப்பிலை, காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பச்சை மிளகா போடுறோம். நீங்கள் வீட்டில் காஞ்ச மிளகா கூட போடலாம். ரெண்டுமே இல்லை அப்படின்னா நீங்கள் மிளகாத்தூள் கூட லைட்டாக போடலாம். உங்கள் விருப்பத்துக்கு பொறுத்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? பச்சை மிளகா போட்டிருக்கேன், இல்லாட்டி நம்ம காஞ்ச மிளகாயும் போடுவோம். ஓகேங்களா? வெங்காயம், அடுத்து கொஞ்சம் கொத்தமல்லி, இவ்வளோ தாங்க சூப்பரான. அடுத்து கடுகு வந்து கொஞ்சம் எடுத்துக்க போகிறோம் தாளிக்க. சூப்பரான அந்த கால்சியம் சத்து நிறைந்த ஒரு கீரைங்க. ரொம்ப நன்மைகள் அதிகமாக இருக்குது. ஒரு ரெசிபி செஞ்சிடலாம் இப்போ. ஓகேங்களா? வச்சுங்க. கடுகு பொரியுது. கடுகு பொரிஞ்சிச்சுங்க. ஓ, நறுக்கிய பூண்டு போட்டுடலாம். தினம் பூண்டு போட்டுடலாம். பூண்டு போட்டதுக்கப்புறமா நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். கூடவே காரம் தேவையான அளவு காரம் போட்டுருங்க. பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். நீங்கள் காஞ்ச மிளகாய் போடாமல் போடலாம், உங்கள் விருப்பம்தான். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா க்ளீனாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மற்ற ஐட்டம் சேர்க்கலாம். ஓகேங்களா? வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. நம்ம கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டோன்னா ஒரு கலக்கு கலக்கிங்க. இப்போ நம்ம கீரை எடுத்து வேக வச்சு வச்சுருக்கோம். அந்த கீரையை எடுத்து போட்டு க்ளீனாக கலக்கிட்டா உப்பு காரம் செக் பண்ணிட்டு அப்படியே அரைக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டில் முருங்கைக்கீரை ரெடி ஆகிடும். முருங்கைக்கீரை நல்லா கலந்துக்கலாங்க. முருங்கைக்கீரை போட்டாச்சு. நல்லா அந்த உப்பு காரம் நல்லா கரெக்டாக மிஸ் ஆகணும். நல்லா கலந்துக்கிட்டோம்.
அப்புறம் முருங்கைக்கீரை சூப்பராக பரட்டியாச்சுங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், கொத்தமல்லி தேங்காய் தூள் தான் சேர்க்க போகிறோம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டான முறையில் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. லாஸ்ட்டாக வந்து துருவிய தேங்காய் இருக்குது. அதுக்கப்புறம் கொத்தமல்லி சேர்த்துடலாம். இவ்வளோ தாங்க. நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு அப்படியே இறக்கிடுங்க. ஓகேங்களா? உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது, கரெக்டாக போட்டிருக்கோம். நம்ம இன்றைக்கி வந்து பருப்புலாம் போடலைங்க, பருப்பு போடாமல் தான் செஞ்சுருக்கோம். நீங்கள் இப்போ தேவைப்பட்டால் பருப்பு போட்டு கடல் போலவோ கூட்டு போலவோ பல ரெசிபியாகவும் செய்யலாம். சாப்பிட்டலாம். சூப்பராக அருமையாக இருக்குது. உப்பு காரம் கரெக்டாக போட்டால் போதும். ஓகே, அருமையாக இருக்கும். இந்த உடம்புக்கு தேவையான சத்துக்கள் அத்தனையுமே அதில் இருக்குது. எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அவ்வளோ ஆரோக்கியமான உணவு, ஆரோக்கியமான கீரைகள் ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இதே போல் நீங்களே செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கண்டிப்பாக கமெண்டில் எப்படி மறக்காமல் சொல்லுங்கள். கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. நம்ம எலும்புகளுக்கு, முட்டி தேய்மானங்களுக்கு, மற்ற உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சாப்பிடுங்க. ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல சந்தி. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். முருங்கைக்கீரையை அடிக்கடி சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓகே.